வணக்கம். கொழுப்பை குறைத்து பல வியாதிகளை தடுக்கும் வெந்தயத்தை எப்படி சாப்பிடலாம்? கேலக்டோமேனன் என்கிற நீரில் கரையக்கூடிய கார்போஹைட்ரேட் வெந்தயத்தில் அதிகமாக உள்ளது. இந்த வேதிப்பொருள் பசியை கட்டுப்படுத்துகிறது. அதன் காரணமாக நம் பசியை உணரமாட்டோம். அதன் விளைவாக நம் உடலில் தேங்கியுள்ள அதிகமான கலோரிகள் எரிக்கப்பட்டு நம்முடைய உடல் எடை கட்டுப்படுத்தப்படுகிறது. கொழுப்பு எரிக்கப்படும். வெந்தயத்தில் உள்ள கெலக்டோமேனன் உங்களின் கொழுப்பு மற்றும் சர்க்கரையின் வளர்ச்சிதை மாற்றத்தை சீராக்குகிறது. அதன் காரணமாக உங்கள் உடலில் உள்ள அதிகப்படியான கலோரிகள் மற்றும் கொழுப்புகள் எரிக்கப்பட்டு உங்களின் உடல் எடை குறைகின்றது. வயிறு நிரம்பும். வெந்தயத்தை உட்கொள்ளும் பொழுது நம்முடைய வயிறு எப்பொழுதும் முழுவதுமாக நிரம்பி இருக்கின்றது என்கிற உணர்வு நமக்கு ஏற்படுகின்றது. அதன் காரணமாக நமக்கு பசி எடுப்பதில்லை. மலச்சிக்கல். வெந்தயத்தில் உள்ள நார்ப்பொருட்கள் மலச்சிக்கல் பிரச்சனைகளை சமாளிப்பதற்கு உதவுகிறது. மேலும் இது உடலின் வளர்ச்சிதை மாற்ற விகிதத்தை அதிகரிக்கிறது. இதன் காரணமாக உடலில் உள்ள அதிகப்படியான கொழுப்பு, குறிப்பாக வயிற்றுப்பகுதியில் உள்ள கொழுப்பு எரிக்கப்படுகின்றது. எப்படி வெந்தயத்தை சாப்பிடலாம்? 1. சூடான வெந்தயத்தை நன்றாக பொடி செய்து அதை தினமும் காலையில் வெறும் வயிற்றில் வெதுவெதுப்பான நீரில் கலந்து அருந்தி வர வேண்டும். உங்களால் முடியாது எனில் உங்களின் சாப்பாட்டில் இதை கலந்து சாப்பிடலாம். எப்படி வெந்தயத்தை சாப்பிடலாம்? 2. முளைக்கட்டிய வெந்தயம். இதில் பல விட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நிறைந்து உள்ளன. முளைக்கட்டிய வெந்தயத்தை தினமும் அதிகாலையில் வெறும் வயிற்றில் உண்டு வர உங்களின் எடை கணிசமாக குறையும். உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் நீங்களே இந்த முறையை முயற்சி செய்து பார்த்து வித்தியாசத்தை உணரலாம். எப்படி வெந்தயத்தை சாப்பிடலாம்? 3. நீரில் ஊற வைத்த வெந்தயம். ஒரு உள்ளங்கை நிறைய வெந்தயத்தை எடுத்து அதை ஒரு கிளாஸ் தண்ணீரில் ஒரு நாள் இரவு முழுவதும் ஊற வைக்க வேண்டும். மறுநாள் காலையில் ஊற வைத்த தண்ணீரை வடிகட்டி விட்டு வெந்தயத்தை வெறும் வயிற்றில் மென்று தின்ன வேண்டும். இவ்வாறு செய்வதால் நீங்கள் அன்று முழுவதும் சுறுசுறுப்பாக உணர்வீர்கள். மேலும் உங்களின் வயிறு நிறைந்தது போல் தோன்றும். அதனால் பசிக்காது. உடல் எடையும் குறையத் தொடங்கும். எப்படி வெந்தயத்தை சாப்பிடலாம்? 4. வெந்தயம் தேநீர். வெந்தயம் மற்றும் தேன் ஆகிய இரண்டும் ஒரு அற்புதமான மூலிகை கலவையாகும். இவை இரண்டும் உங்களின் உடல் எடையை குறைக்க உதவுகின்றது. வெந்தய பொடியில் தேநீர் தயாரித்து அதனுடன் தேன் மற்றும் எலும்பிச்சை சாறு கலந்து தினமும் காலை வெறும் வயிற்றில் அருந்தி வர உங்களின் எடை குறையும். மேலும் தகவலறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.